ஹாய், வணக்கம். நான் உங்கள் வலசை வாத்தியார். இன்னைக்கு நாம ஒரு இடத்துல இருக்கிறோம். அந்த இடம் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரை அப்படிங்கிறது. பொதுவாக எல்லாருக்குமே வந்து வேதாரண்யம் கோடியக்கரை அப்படின்னு சொன்னால் என்னன்னு தெரியும். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரையை தான் நம்ம இருக்கிறோம். இதில் நிறைய பிரசித்தி இருக்கு. இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ராமேஸ்வரத்துக்கு அடுத்ததா இங்கே தான் நிறைய வந்து திதி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல காட்சி கோபுரம் வச்சிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா லோக்கலில் உள்ளவங்க அவங்க போட் ரைடு கூப்பிட்டு போகிறாங்க. இது தவிர நீங்கள் வர்ற வழியிலேயே நிறைய இயற்கையான விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டே வரலாம். நிறைய யூக்கலிப்டஸ் இருக்குது, அண்டி மாம்பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே இங்கே இருக்குது. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. வாங்க, இன்னைக்கு நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம். நான் ஏற்கனவே வந்துட்டேன். எப்படி வந்தோங்கிறதுல இருந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அங்கே யாரையாவது ஒருத்தரை பார்க்க முடிஞ்சா பார்த்து அவங்க கருத்தையும் சொல்லி என்ன செய்வோம் கேட்போம். நம்ம போகலாம், வரீங்களா?
அதாவது இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் ECR இல் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் மணமேல்குடின்னு ஒரு இடம் இருக்கும். அதிலேருந்து உள்ள ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இதை மாதிரி கோடியக்கரை போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி முத்துராஜபுரம் அப்படிங்கிற இடத்துல திரும்பும். நீங்கள் அதில் திரும்பி நேரே உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் உங்களுக்கு அந்த இடம் வந்துடும். அதனால் நீங்கள் அதிலே நேரே போய்கிட்டே இருக்கலாம். கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு அந்த இடத்துல இருந்து, அதாவது மணமேல்குடியிலேருந்து உள்ளே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வலது பக்கமாக திரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் கோடியக்கரை அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். இப்போ நாம் அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த கோடியக்கரை வந்தாச்சு. இங்கே நல்ல ரம்யமான ஒரு சூழல். அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணு பக்கமுமே கடல் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடிக்கு போனோம்னா இருக்குமோ அதை மாதிரி என்ன செய்யும் இந்த இடத்துலையும் இருக்கும். இங்கே வந்த உடனே பார்த்தோன்னா இந்த இடத்துல சிவகோடி விநாயகர் கோவில் அப்படிங்கிற கோவில் இருக்குது. கடலுக்குள்ளே இருக்கிறதுனால இது ரொம்ப பிரசித்தி பெற்றதாக சொல்கிறாங்க. எல்லாருமே நிறைய பேர் இங்கே வர்றாங்க. வந்து கடற்கரையில் திதி கொடுத்துட்டு தங்களுடைய நேர்ச்சிகளை இங்கே நிறைவேற்றிட்டு போகிறாங்க. வந்து இங்கே திதி கொடுத்துட்டு இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு கடலில் குளிச்சுட்டு தங்களுடைய வேண்டுதல்களை எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டு போகிறாங்க. பொதுவாக இந்த அமாவாசை அந்த மாதிரி நாட்களில் வந்து பூஜைகள் பண்ணுறதுக்கும் இங்கே வர்றாங்க ஜனங்கள்.
நாங்கள் இங்கே நிற்கக்கூடிய பகுதி வந்து தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோடியாக்கரைங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இது இப்போ தமிழக அரசானது ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்பாக வந்து ஒரு சுற்றுலா தலமாக இதை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து சுற்றுலா தலமாக அமைச்சதுலேருந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, நிறைய பயன்கள் அடைகிறாங்க. மிகவும் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய பல சிறப்பான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. இதை தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும், நல்லா சந்தோஷம் அடையணும். முன்னாடியெல்லாம் இது வந்து சும்மா வெறும் தரைத்தளமாகத்தான் இருந்தது. இப்போ வந்து மக்கள் பயன்படக்கூடிய அளவில் வந்து மிக சிறப்பான முறையில் தமிழக அரசானது நல்ல ஒரு இந்த இடத்தை தேர்வு பண்ணி மக்கள் வந்து நல்லா பயன்படக்கூடிய அளவில் வந்து நல்லா அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. நாங்கள் இப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் இந்த தகவல் தெரிஞ்சு நீங்களும் வந்து இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
அதாவது இந்த இடத்துல வந்து காட்சி கோபுரம் வச்சுருக்கிறாங்க. வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மேலே ஏறி போய் நின்று சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கடலை பார்க்குறதுக்காக வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்னும் அது முறைப்படி திறக்கலை. நம்ம சும்மா உள்ளே போயிட்டு எடுத்திருக்கிறோம். அதாவது இன்னும் முறைப்படி இது திறக்கலை, சீக்கிரமாக முறைப்படி இது திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் பயணிகளுடைய சுற்றுலா பயணிகளுடைய பயன்பாட்டுக்கு இது வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். இது அந்த கடற்கரையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இங்கே வந்து நிறைய மயில்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது. அதாவது பொதுவாக இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸு, ட்ரெக்கிங் போகிறவங்க, இதை மாதிரி ஆட்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால், அதில் குறிப்பாக அதாவது வந்து இயற்கையை விரும்பக்கூடியவங்க, இயற்கையை ரசிக்கிறவங்க யார் வந்தாலுமே இங்கே வந்தால் உங்களுக்கு ரசனைக்கு நல்ல தீனி இருக்குது, தாராளமாக வரலாம்.
சூப்பர்பா இருக்குது இந்த இடம். இது பாருங்க, இந்த சீனரி எங்கேயுமே கிடைக்காது. இது நம்ம பொதுவாக எங்கெங்கெல்லாமோ போய் தேடுவோம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லையே இதை மாதிரியான சீனரிஸ் எல்லாமே இருக்குது. அதை நம்ம என்ன செஞ்சிடறோம், பொதுவாக மிஸ் பண்ணிடுறோம். இதை மாதிரி இடங்களுக்கு வர்றது இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும்.
இது எல்லாமே அங்கே எடுத்த ஃபோட்டோஸ். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம ஒரு சிலதை மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஃபோட்டோகிராஃபி லவ்வர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாம் இங்கே வந்தால் இதை மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். குறிப்பாக vlog பண்ணுறவங்க, ட்ரெக்கிங் பண்ணுறவங்கெல்லாம் இங்கே வந்தால் உங்களுக்கு நல்ல தீனி கிடைக்கும். நீங்கள் வரலாம், வந்து இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். கடற்கரையில் இருக்கிறவங்ககிட்டே மீன் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு டெண்டை போட்டு தங்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எல்லாமே ரசிச்சுட்டு போகலாம். இது வந்து அவங்க இப்போதைக்கு அந்த திதி கொடுக்கக்கூடிய இடம். இப்போ பாருங்கள், கோழி காக்கா மாதிரி மயில் என்ன செய்யுது, நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை மாதிரி நீங்கள் அங்கங்கே நிறைய பார்க்கலாம். அதுலேயும் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ரசிக்கலாம்.
அதாவது நம்ம இங்கே வந்து த சேகரிச்சுக்கிட்ட சில தகவல்கள் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியது நான் ஏற்கனவே சொன்னேன், இது ராமேஸ்வரம் மாதிரியே இதையும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் வந்து ஆண் கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இந்த பக்கமாக இருக்கக்கூடிய கடல், அதாவது அதை என்ன செய்கிறாங்க, பெண் கடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அதை அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டப்போ, இந்த பக்கம் நான் நிற்கிறதுக்கு வலதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த கடல் வந்து கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. போக போக ஆழம் அதிகமாயிட்டே இருக்கும். அதனால அது வந்து ஆண் கடல் அப்படின்னு, இந்த பக்கம் ஆழம் குறைவாக இருக்கிறதுனால இதை பெண் கடல் அப்படின்னு சொல்றதாகவும் இங்கே என்ன செஞ்சாங்க, நமக்கு தகவல் சொன்னாங்க.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வந்து இந்த பெண் கடலை வந்து ஆழ்மூழ்கி கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் போகிற வரைக்கும் ஒரு சில நேரங்களில் வந்து முழங்கால் அளவு தண்ணி இருக்கும், அல்லது இடுப்பு அளவு தண்ணி இருக்கும். போக போக அந்த நெஞ்ச அளவு கூட தண்ணீர் வரும். ஆனால் திடீர்னு என்ன ஆகும்னா நம்ம தலைக்கு மேலே வந்து தண்ணீர் வந்து மூழ்கடிச்சிடும். அதனால் மூழ்கடிச்சிடும். அதனால் வந்து அது போகிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையோடு போகணும். தண்ணீர் வந்து குறைவாக இருக்குதேன்ட்டு வந்து ரொம்ப தூரம் போனீங்கன்னா திடீர்னு தண்ணீர் வந்தோம்னா உயிருக்கே ஆபத்தான ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் இதை வந்து ஆழ்மூழ்கி கடல் அப்படின்னு இது ஒன்று பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க.
வலைகளை எல்லாமே உலர்த்துறதுக்காக போட்டிருக்கதை நம்ம பார்க்குறோம். இங்கே மீன் பிடிக்கிறதுக்கு போவாங்க. இங்கே வந்தால் ஃப்ரெஷ்ஷாக மீன் எல்லாமே வாங்கிக்கலாம். அதை கூட ஒரு நாள் இவங்க எங்கே போய் மீன் பிடிச்சிட்டு வராங்கங்கிறத கூட நம்ம இன்னொரு வீடியோவில் ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். காலையிலலாம் இந்த இடத்துல நீங்கள் வந்து நின்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சூரியன் உதிக்கிறத ரொம்ப அழகாக பார்க்கலாம். சூரியன் உதிக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது ஒரு ஃபுல் டேக்கு நீங்கள் இங்கே வந்து பிளான் பண்ணிக்கலாம். முந்தின நாள் நைட்டு வந்து தங்கிட்டு ட்ரெக்கிங் வர்றவங்களுக்கு சொல்கிறேன், முந்தின நாள் நைட்டு வந்து அப்படி பெர்மிஷன் வாங்கி ட்ரெக்கிங்க்கு தங்கிட்டு சூரிய உதயம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்படி இங்கே இருந்து இவங்க மீன் பிடிக்கிறது எல்லாத்தையுமே ஒரு பார்த்து ஃபோட்டோஸ்லாம் என்னென்ன எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு ட்ரிப்பாக இருக்கும். பொதுவாக எல்லாருக்குமே வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரை தெரியும், மணமேல்குடி கோடியக்கரை தெரியாது. இதில் ஆக்சுவலி நம்ம அன்றைக்கி வந்த நேரத்தில் மழை பெஞ்சதுனால இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதை பதிவு பண்ண முடியல. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா இதில் இருக்கிறத விட அதிகமான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு நம்ம கூட சேர்த்து நான் வலச வாத்தியார், அவர் வித்வான் வாத்தியார், ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன செஞ்சுருக்கோம், இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான தகவல்களை பற்றி சொல்லியிருக்கிறோம். இவர் சார் வந்து லோக்கலில் உள்ளவர், மிஸ்டர் ஜான் பீட்டர். அவர் என்ன செஞ்சிருக்கிறார், ஒரு மியூசிக் ஸ்கூல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
அது பொதுவாக இயற்கையை ரசிக்கணுங்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம சொல்ல வரோம்.
இன்னைக்கு வந்து இங்கே வந்து தகவல்கள் அவற்றையும் சேர்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு அவருக்கு உங்கள் சார்பில் ஒரு நன்றியையும் சொல்லிடுவோம். இவ்வளவுக்கு நல்ல பிரசித்தி பெற்ற இடமா இருக்கக்கூடிய, எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமா இந்த கோடியக்கரை இருக்கு.
இன்னைக்கு நம்ம கூட சேர்ந்து நான் வலச வாத்தியார், ஒரு வித்வான் வாத்தியார், ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன செஞ்சிருக்கோம்.
பைக்கர்ஸ் எல்லாருமே வர்றாங்க, வந்து பார்த்து உள்ள என்ன செய்யறாங்க, சில இடத்துல டென்ட் போட்டு இருந்து ஸ்டே பண்ணிட்டும் போறாங்க. இந்த காட்சி கோபுரமும் இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு திறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். வனத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரிக்டாவே எல்லாத்தையுமே பார்த்து வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரைட், மீண்டும் இதே மாதிரியான நல்ல விஷயங்களோட உங்களை பார்க்குறோம். அடுத்த ஒரு இடத்துல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறது வலசை வாத்தியார்.